Hi, welcome to Sophia channel. வாங்க பேசலாம். ஃப்ரெண்டெல்லாம் எங்கே போனீங்கப்பா? நோட்டிஃபிகேஷன் காமிக்கும் இல்லையா? வரணும் இல்லையா? நீங்கள் வந்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போகலாம் இல்லையா? ஏன் இப்படி பண்ணுறீங்க மக்களே? வாங்க. மணியா வந்திருக்கிறது. மணிசாரா? ரோஜா ஹாய் ஹாய். சாரி சாரி, போன மெசேஜ் எனக்கு காட்டவே இல்லை தென்றல், சாரி. வணக்கம் சாமி, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் சாமியோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Hi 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 Mani hi, உங்களுக்கு ஒரு ஹாய். நன்றி நன்றி. நீங்கள் கட் பண்ணி போட சொன்னனால தான் இப்போ மறுபடியும் இவங்களாம் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா தென்றல்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காணுமே நீங்கள். நானே லைவ் 2-3 நாள் கழிச்சு தான் போகிறேன், அதுக்குமே நீங்கள் வரலையே. நேற்று லைவ் போட்டது கூட. எப்படி இருக்கீங்க? 1 ஹவரில் வாக்கு அழுத்தி விட்டேன் சாமியோ. Thank you thank you, நன்றி தென்றல், ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தென்றல் வாங்க வணக்கம் அப்படின்றாங்க மணி. மணி சாரும் லைக் போட்டாங்க. தென்றல் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டீங்களா? ஓ சொல்லுவாங்க. தென்றல் என்னோடய வீடியோவுக்கு போய் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் பார்க்குறீங்க என்னோடய வீடியோலாம் எனக்கு தெரியுது, பட் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தானே நான் போய் உங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். லைவில் எவ்வளோ கமெண்ட் போட்டேன் நீங்கள் பார்க்கலையா சாமியோ? என் போன லைவ்லையா? இப்போ நான் கட் பண்ணி ரெண்டாவது போட்டிருக்கேன். லைவில் கமெண்ட் போட்டிருக்கீங்க, அது போயிடும் இல்லையா? வீடியோவில் போட்டால் தானே வரும் கமெண்ட்டு. நீங்கள் என்னோடய வீடியோவுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? நான் தெரியல, பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு காமிக்குது, பட் ஆனால் எனக்கு இது மணி சாமியோ வணக்கம் சாமியோ அப்படின்றாங்க. ப்ளீஸ் என்னோடய வீடியோக்கு ஒரே ஒரு வீடியோக்கு போய் உங்களோட கமெண்ட்டை போடுங்க, நான் போய் உங்களோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? போட்டாலுமே வர மாட்டேங்குது எனக்கு. எந்த சேனல் எனக்கு தெரியலையே. லைக் போடுறீங்க தென்றல், பட் கமெண்ட் போட்டால் தானே தெரியும் எனக்கு இவங்க போடுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வீடியோ பார்க்குறது எல்லாமே எனக்கு தெரியுது, பட்டு என்ன சொல்கிறது, நீங்கள் கமெண்ட் போட்டால் மட்டும்தான் எனக்கு தெரியும். ப்ளீஸ் அதை மட்டும் ஒரே ஒரு வீடியோவுக்கு மட்டும் கஷ்டம், அதை மட்டும் கொஞ்சம் போடுங்க சரியா? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் போய் உங்கள் பார்க்கணும் இல்லையா, உங்கள் வீடியோ போய் பார்க்கணும் இல்லையா, நாங்கள் எப்படி போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் சரியா?
உங்களோட நல்ல மனசு எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் நீங்கள் எனக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? என்ன ஸ்பெஷல் காஷ்மீரில் இன்னைக்கு? மதுரையில் மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி. இந்த ரைமிங்க பார்த்தீங்களா? ரைமிங். 10 மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் புதுசாக வரவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் என்ன ஆகுது? மெசேஜ் இதுவாக மாட்டேங்குது. காஞ்சிபுரத்தில் தான் போகணும் நான் அப்போனா, சென்னையை விட்டுட்டு. 8 மெம்பர்ஸ் சொன்ன உடனே சட்டன்னாக கலைஞ்சிடுறாங்க பத்தியா? என்ன இது மெசேஜ் ஏன் மாதிரி இதுவாகுது எனக்கு? ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன். எல்லா மெசேஜும் எனக்கு காமிக்கிட்டேன். என்ன ஆகுது? ஆல் மெசேஜ் தான். மறுபடியும் ஏன் ஹோல்ட் ஆகுது மெசேஜ் எனக்கு? அப்பா, திண்டுக்கல் வாங்க. திண்டுக்கலுக்கா? கமெண்ட் தெரியுதா? தெரியுது தெரியுது, இப்போதான் தெரியுது சாமியோ, தென்றல் சாமி இப்போதான் தெரியுது. திண்டுக்கல் வர சொல்கிறீங்களா? திண்டுக்கலா? அது எங்கே இருக்குன்னு கூட நமக்கு தெரியல. சரி ஓகே, வந்துட்டா போச்சு. தெரியுது தெரியுது தென்றல், இப்போ தெரியுது கமெண்ட். இதுக்கு மேலே என்ன கமெண்ட் வந்திருக்கா என்ன?